Hello students, welcome to Nanban Academy. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் டூ டூ ஏக்கான கிளாஸஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா ஊர் பெயர்களின் மருவு பெயர்கள். இது வந்து பொதுத்தமிழ் அலகு ரெண்டில் சொல்லகராதியில் இருக்குது. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஊர் பெயர்களின் மருவு பெயர்கள் வந்து எந்தெந்த புக்கில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவன்த்து ஓல்டு ஃபஸ்ட்டு டேர்மில் பேஜ் நம்பர் லெவனில் இருக்குது. அண்டு டென்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி ஒனில் இருக்குது. கவர்மெண்ட் மெட்டீரியல்லையும் கொஞ்சம் டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே சேர்ந்து தான் நம்ம வந்து நைன்டீன் ப்ளஸ் கொஸ்டின் வந்து எடுத்திருக்கோம். ஸோ வாங்க இன்றைக்கி அது என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு மருவு பெயர்கள்னால் என்ன? இது வந்து கூற்று காரணத்தில் கொடுத்து கேட்கலாம். மருவு பெயர்கள்னால் இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மருவு எனப்படும். இலக்கண நெறியில பிறந்து சிதைந்து இப்போ வழங்குற சொற்கள் தான் மருவு, சரிங்களா? ஊர் பெயர்களின் மருவு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆற்றூர் அப்படின்றது ஆத்தூர் அப்படின்னு வழங்கப்படுது. ஆற்றூர் ஆத்தூர் ஆயிட்டு. அதுக்கடுத்து சேலையூர். சேலையூர் தான் இப்போ வந்து சேலம் அப்படின்னு அழைக்கப்படுது, ஓகேங்களா? சேலத்தை வந்து பார்க்குறீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க, சேலையூர் அப்படின்றது தான் சேலம். கரூர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அழைக்கப்படுது. இது வந்து கருவூர் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி பண்டைய காலத்தில் வஞ்சி நகரமாக இதாக இருந்திருக்கு, சரிங்களா? கரூர், கருவூர், வஞ்சி. அதுக்கடுத்து கொடைக்கானல் வந்து கோடை அப்படின்னு அழைக்கப்படுது. கொடைக்கானல் வந்து கோடை. நீங்கள் போகும்போதே பார்த்துருப்பீங்க, பஸ்லலாம் போனீங்கன்னா கோடை ரோடு அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு மணப்பாறை. மணப்பாறைங்கிறது மணவை அப்படின்ற பெயரால் அழைக்கப்பட்டிருக்கு. மணப்பாறை, மணவை. விருதுநகர் வந்து விருதை, விருதுநகர் விருதை. பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பரமக்குடி வந்து பரம்பை அப்படின்னு அழைக்கப்படுது. நெக்ஸ்ட்டு சங்கரன் கோயில். சங்கரன் கோயில் வந்து சங்கை அப்படின்னு அழைக்கப்படுது. அம்பா சமுத்திரம், இங்கே இம் போடல, லாஸ்ட்ல மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, ஸோ அதில் வச்சுக்கோங்க. அம்பா சமுத்திரம்ங்கிறது அம்பை, ஓகேங்களா? அலங்காநல்லூர். அலங்காநல்லூருங்கிறது அலங்கை. அலங்காநல்லூர் அலங்கை. சிங்காலந்தபுரமும் சரி, இல்லை கோயம்புத்தூர்ல இருக்க சிங்காநல்லூர் அந்த ஊரும் சரி, இந்த ரெண்டு ஊருமே வந்து சிங்கை அப்படின்னு தான் அழைக்கப்படுது. எந்தெந்த ஊர்னா சிங்காலந்தபுரம், சிங்காநல்லூர், இது ரெண்டுக்குமே ஆன்சர் வந்து சிங்கை அப்படின்றது ஆன்சர், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மயிலாடுதுறை. மயிலாடுதுறை பார்த்தீங்கன்னா மயூரம் அப்படின்ற பெயர்ல அழைக்கப்படுது. மயு மயிலாடுதுறை மயூரம் அப்படின்ற பெயர்ல அழைக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? சேந்தமங்கலம். சேந்தமங்கலம் சேந்தை. சோழிங்கநல்லூர். சோழிங்கநல்லூர் வந்து சோளிங்கர் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. திருவண்ணாமலை வந்து அருணை. திருவண்ணாமலை வந்து முன்னாடி பேர் என்னன்னா அருணை, ஓகேங்களா? அதுக்கடுத்து கருந்தட்டைக்குடி. கருந்தட்டைக்குடிங்கிறது கரந்தை. கருந்தட்டைக்குடி கரந்தை. கரிவலம் வந்த நல்லூர். கரிவலம் வந்த நல்லூருங்கிறது கருவை. கருவை மரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கரி கரிவலம் வந்த நல்லூர் கருவை அப்படின்ற பேரில் அழைக்கப்பட்டிருக்கு. ராமநாதபுரம், ராமநாதபுரம் மாவட்டத்தோட பழைய பெயர் பார்த்தீங்கன்னா முகவை, ராமநாதபுரம் முகவை. நாகர்கோயில், நாகர்கோயில்ங்கிறது நாஞ்சி அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. மயிலாடுதுறை மாயூரம், மயிலாடுதுறை மாயூரம். திருத்தணி, திருத்தணி பார்த்தீங்கன்னா தணிகை அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. பழைய மருவு பெயர் என்னன்னா தணிகை, திருத்தணி தணிகை. வேதாரண்யம், வேதாரண்யம் பார்த்தீங்கன்னா வேதை திருமறைக்காடு அப்படின்ற பெயர்களால் அழைக்கப்பட்டிருக்கு. திருச்செந்தூருக்கு வந்து செந்தூர், திருச்சீரலைவாய், அலைவாய் இப்படின்லாம் அழைக்கப்பட்டிருக்கு. மூணு பெயர்கள் கொடுத்துருக்காங்க. செந்தூர், திருச்சீரலைவாய், அலைவாய். ஓகேங்களா? தர்மபுரி வந்து தர்மபுரி வந்து பார்த்தீங்கன்னா தகடூர் அப்படின்னு இருக்கு. தகடூர் தான் தர்மபுரியோட பழைய பெயர். ஓகேங்களா? அதான் மருவி தர்மபுரியா இருக்கு. உசிலம்பட்டி உசிலை, உசிலம்பட்டி உசிலை மதுரை மாவட்டத்தில் இருக்கிறது. காஞ்சிபுரம், காஞ்சிபுரங்கிறது காஞ்சி. பாளையங்கோட்டை பாளை, பாளையங்கோட்டை பாளை. ஸ்ரீவைகுண்டம், ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை. இந்த ஸ்ரீன்னு வர்ற வார்த்தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து முதல் எழுத்து அப்படியே வந்து சேர்ந்தது தான் அப்படியே இருக்கும். ஸோ இது பெருசாக வந்து குழப்பிக்க வேண்டாம், ஈஸியாக இருக்கும். ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி. ஸோ அந்த முதல் எழுத்துக்கள் மட்டும்தான் அப்படியே வரும். அருப்புக்கோட்டை பார்த்தீங்கன்னா அறுவை, அருப்புக்கோட்டை அறுவை. சிதம்பரம் வந்து தில்லை, தில்லை நடராஜர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ சிதம்பரம் வந்து தில்லை தில்லை. திருக்குருகூர், திருக்குருகூர் திருக்குருகூர் பார்த்தீங்கன்னா குருகை அப்படின்ற பெயரால் அழைக்கப்பட்டிருக்கு. ஆழ்வார் திருநகரி அப்படின்னு சொல்லுவாங்க. உறையூர், உறையூர் வந்து உறந்தை, உறையூர் உறந்தை. திருவாரூர், திருவாரூருங்கிறது ஆரூர், ஆரூர் அப்படின்ற பெயர்ல முன்னாடி இருந்திருக்கு. மயிலாப்பூர் மயிலை, மயிலாப்பூர் மயிலை. வண்ணாரப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை வண்ணை அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. வண்ணாரப்பேட்டை சென்னையில இருக்கிறது வண்ணாரப்பேட்டை வண்ணை அழைக்கப்படுது. பூ பூவிருந்த மல்லி, பூவிருந்த மல்லி பூந்தமல்லி. ஸோ இந்த பஸ்லேயே பார்த்துருப்பீங்க, இந்த ரெண்டு பேருமே நம்ம பார்க்க முடியும். பூவிருந்த மல்லி பூந்தமல்லி அப்படின்னு இருக்கும். சைதாப்பேட்டை சைதை, சைதாப்பேட்டை வந்து சைதை. வானவன் மாதேவி மானாம்பதி, வானவன் மாதேவி பார்த்தீங்கன்னா மானாம்பதி அப்படின்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. மன்னார்குடி, மன்னார்குடி வந்து டன்னகரம் ரன்னகரம் ரெண்டுத்துலேயுமே சொல்லுவாங்க மண்ணை அப்படின்ட்டு இருக்காங்க. மண்ணை வந்து ரன்னகரத்துலையும் கொடுத்து கேட்கலாம், இல்லைன்னா டன்னகரத்துலையும் கொடுத்து கேட்கலாம். ஸோ மன்னார்குடிங்கிறது மண்ணை மண்ணை இந்த ரெண்டு பேர்லையும் அழைக்கப்படுது. பெயர் ஒன்று தான், அந்த எழுத்துக்கள் வேறுபடும். நெக்ஸ்ட்டு சேதுராயன் புத்தூர், சேதுராயன் புத்தூருங்கிறது சேராத்து, சேதுராயன் புத்தூர் சேராத்து. நாகப்பட்டினம் நாகை. புதுக்கோட்டை புதுகை, புதுக்கோட்டை புதுகை புதுகைன்னு அழைக்கப்படுது, புதுமை அப்படின்னு அழைக்கப்படுது.
புதுச்சேரி, புதுச்சேரிங்கிறது புதுவை. இது வந்து மூணுமே வந்து சாரி இந்த ரெண்டுமே வந்து குழப்பக்கூடியது. புதுக்கோட்டையா புதுச்சேரியா அப்படின்ற. புதுக்கோட்டையில பார்த்தீங்கன்னா இக்கு இருக்கும், அந்த கா வரிசையில தான் முடியும். ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. புதுக்கோட்டை புதுகை. புதுச்சேரியில வந்து பார்த்தீங்கன்னா அப்படி எந்த எழுத்துமே வராது. அப்படி இருக்கும்போது அது வந்து புதுவை ஆப்ஷன்ல கொடுக்கும்போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. புதுக்கோட்டையில கா வரும், புதுகைன்னு முடியும், இல்லைன்னா புதுமை அப்படின்ற மாதிரி முடியும். புதுச்சேரின்னு பார்த்தீங்கன்னா புதுவை அப்படின்ற பேர்ல முடியும். சரிங்களா? நெக்ஸ்ட் கும்பகோணம். கும்பகோணம்ங்கிறது குடந்தை, குடமூக்கு அப்படின்ற பேராலலாம் அழைக்கப்படுது, அழைக்கப்பட்டிருக்கு. சாரி, கும்பகோணம் குடந்தை குடமூக்கு. திருச்சிராப்பள்ளி, திருச்சிராப்பள்ளி திருச்சி. சோழநாடு சோநாடு, சோழநாடு வந்து சோநாடு அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. ஆஹ் நாகப்பட்டினம் நாகை, நாகப்பட்டினம் நாகை. உதகமண்டலம் ஊட்டி, உதகமண்டலம் ஊட்டி. இப்போ நம்ம ஊட்டின்னு சொல்றது உதகமண்டலம். சரிங்களா? உதகமண்டலம் வந்து உதகைன்னு ஒரு ஷார்ட் ஃபார்ம்ல அழைக்கப்படுவது. ஓகேங்களா? உதகமண்டலம் உதகை. பைம்பொழில், பைம்பொழில்ங்கிறது பம்புலி, பைம்பொழில் பம்புலி அப்படின்ற பேர்ல அழைக்கப்பட்டிருக்கு. கோவன் கோவன்புத்தூர் தான் இப்போ வந்து கோயம்புத்தூர் அப்படின்னு இருக்கு. சரிங்களா? கோவன்புத்தூர் கோயம்புத்தூர் ஆயிருக்கு. அந்த கோயம்புத்தூரை தான் நம்ம எப்போ என்ன சொல்றோம், கோவை அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? கோவம்புத்தூர், கோவன்புத்தூர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரோட இன்னும் மறுபடியும் என்னது பார்த்தீங்கன்னா கோவை. தேவக்கோட்டை தேவோட்டை, தேவக்கோட்டை தேவோட்டை. ஓகேங்களா? திருநெல்வேலி நெல்லை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். திருநெல்வேலி நெல்லை. செங்கற்பட்டு செங்கை, செங்கற்பட்டு செங்கை. தஞ்சை தஞ்சாவூர், தஞ்சை வந்து தஞ்சாவூர் அப்படின்னு இருக்கு. திருநின்றவூர் திண்ணனூர், திண்ணனூர் அப்படின்ற பேர்ல வந்து அழைக்கப்பட்டிருக்கு திருநின்றவூர். ஓகேங்களா? வத்தலக்குண்டு இப்படி நம்ம சொல்றது வந்து வெற்றிலை குண்டு, அதோட சரியான பேர் வந்து வெற்றிலை குண்டு, வத்தலக்குண்டு கிடையாது, வெற்றிலை குன்று. அதுக்கடுத்து ஸ்ரீரங்கம். ஆஹ் இந்த ஒரு பேர் மட்டும் பார்த்தீங்கன்னா மாறுபடும். ஸ்ரீரான்னு வராது, திருவரங்கம் அப்படின்னு வரும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவின்னு வரும். இது வந்து ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது திருவரங்கம். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் ஈரோடை, சாரி ஈரோடு அப்படிங்கிறது ஈரோடை அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. ஈரோடை ஈரோடு. ஓகேங்களா? தாராசுரம் ராஜராஜேஸ்வரம், தாராசுரம் எப்படி அழைக்கப்பட்டிருக்குன்னா ராஜராஜேஸ்வரம் அப்படின்ற பேர்ல அழைக்கப்பட்டிருக்கு. ஆஹ் சோளிங்கர் சோழ சோழலிங்கபுரம், சோழ சோளிங்கர் சோழலிங்கபுரம். இது ரிப்பீட்டடாக வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ டூ டைம்ஸாக எடுத்து வச்சிருக்கேன், சாரி. நெக்ஸ்ட் திருத்தணி செருத்தணி, செருத்தணி. ஓகேங்களா? திருத்தணி செருத்தணி. நெக்ஸ்ட் திரிசூலம் திருச்சுரம், திரிசூலம் திருச்சுரம். அதுக்கடுத்து லால்குடி, லால்குடி தவத்துறை, லால்குடி தவத்துறை. பழவேற்காடு புலிக்காடு, பழவேற்காடு தான் புலிக்காடு. ஓகேங்களா? கயத்தாறு கசத்தியாறு அப்படின்ற பேர்ல இருந்திருக்கு.
க கயத்தாறு கசத்தியாறு. குளித்தலை குளிர்தண்டலை, குளிர்தலை குளிர்தண்டலை. பாண்டிச்சேரி புதுச்சேரி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைனா புதுவை. நம்ம இப்போ லாஸ்ட்டாக பார்த்தா கூட புதுவை. ஓகேங்களா? பாண்டிச்சேரி புதுச்சேரி. சேலம், சேலம்ங்கிறது சேரளம். ஓகேங்களா? சேலம் சேரளம் அப்படின்ற பேரில் அழைக்கப்பட்டிருக்கு. திண்டுக்கல் திண்டீஸ்வரம், திண்டுக்கல் திண்டீஸ்வரம். நாமக்கல், நாமக்கலோட மருவு பேர் என்னன்னா ஆரைக்கல், நாமக்கல் ஆரைக்கல். ஏற்காடு ஏரிக்காடு, ஏற்காடு ஏரிக்காடு. விருதாச்சலம் முதுகுன்றம், விருதாச்சலம் முதுகுன்றம். திண்டிவனம் புளியங்காடு. மைசூர், மைசூர் வந்து எருமையூர் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. மொதல் வந்து எருமையூர்ன்ற இருந்திருக்கு, அது காலப்போக்கில் தான் மைசூர் அப்படின்ற மாதிரி மாறி இருக்கு. ஓகேங்களா? பழனி, பழனிங்கிறது திரு ஆவினன்குடி, பழனி திரு ஆவினன்குடி. குறி குறிஞ்சிங்கிறது குறிச்சி, குறிச்சியிலேருந்து தான் குறிஞ்சி வந்திருக்கு. சரிங்களா? மதுரை, பழைய கல்வெட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை என்று தான் இருந்திருக்கும். கல்வெட்டுல வந்து மதுரைன்னு இருந்தது, அடுத்து மருவி மருதையாயிருக்கு, அடுத்து அது மருவி தான் மதுரை அப்படின்ற மாதிரி மாறி இருக்கு. இப்போ இருக்க மதுரை வந்து முத மதுரை, அப்புறம் மருதை, அப்புறம் வந்து மதுரை ஆயிருக்கு. ஓகேங்களா? சின்னத்தரிப்பேட்டை சிந்தாரிப்பேட்டை, சின்னத்தரிப்பேட்டை சிந்தாரிப்பேட்டை. வண்ணத்துக்காரன்பேட்டை வந்து வண்ணாரப்பேட்டை, வண்ணத்துக்காரன்பேட்டை தான் வண்ணாரப்பேட்டை. திருவந்திபுரம் செய்யாறு, திருவந்திபுரம் தான் செய்யாறு. ஓகேங்களா? திருக்கோவலூர், திருக்கோவலூர் கோவல், முன்னாடி வந்து கோவல் அப்படின்றது தான் திருக்கோவலூர் ஆயிருக்கு. காவிரி பூம்பட்டினம் புகார் நகரம், காவிரி பூம்பட்டினம் புகார் நகரம். அவினாஷி, அவினாஷி திருப்புகழ் புகலியூர், இல்லைன்னா வினாசி அப்படின்ற பேர்ல முதல் இருந்திருக்கு. திருப்புகலியூர் வினாசி. ஓகே, அந்த ரெண்டு பேர்கள் கூட கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து சேதுராயன் புத்தூர், சேதுராயன் புத்தூர் ஆல்ரெடி பார்த்தோம், சேராத்து. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது விட்டு போயிருந்தால் நம்ம வந்து பார்ட் டூ வீடியோ வந்து சப்மிட் பண்ணுவோம். Thanks for Watching.